அகத்திய மகரிஷி அருளிய காலத்தால் மறைக்கப்பட்ட அபூர்வ சிவராத்திரி ரகசியங்களையும் சிவராத்திரி விரதம் இருக்கும் முறையையும் பார்க்க போகிறோம். சிவராத்திரியானது அகத்தியர் பெருமான் அருளால உங்க தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அபூர்வ சிவராத்திரியா வருது. கடந்த சில வருடங்களுக்கு முன் ஸ்ரீ அகத்தியர் விஜயம் என்ற அபூர்வ நூல்ல இருந்து சிவராத்திரி ரகசியங்கள் பற்றிய அபூர்வ சித்த குறிப்புகளை தொகுத்து தர்றோம். இந்த வருஷம் 2024 மார்ச் 8ஆம் தேதி பிரதோஷமும் மகா சிவராத்திரியும் சுக்கிரவாரமும் சேர்ந்து வர்றது ரொம்ப விசேஷமான சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் வரும் சிவராத்திரியில் பூஜை செய்தா என்ன நன்மைகள் கிடைக்கும்? அடுத்து நம்ம ஜென்ம நட்சத்திரமும் சிவராத்திரியும் சேர்ந்து வந்து பூஜை செய்தா என்ன பலன் கிடைக்கும்? ஒருவேளை பிறந்த நட்சத்திரம் வராம பிறந்த கிழமையும் சிவராத்திரியும் சேர்ந்து வந்து பூஜை செய்தா என்ன பலன் கிடைக்குங்கிறத அகத்தியர் பெருமான் தெளிவா சொல்லியிருக்காரு. அடுத்து 1008 முறை இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சிவராத்திரி அன்னைக்கு சொன்னா நினைச்ச காரியம் நடக்குங்கிறத நான் சொல்லல, கரூர் சித்தர் கரூர் மாந்திரிகம் புக்கில் சொல்லியிருக்காரு. இந்த மந்திரத்துக்கு ஒரு வரலாறே இருக்கு, அதையும் சொல்றேன் கேளுங்க. வாங்க ஒன்று ஒன்றா வரிசையாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. சித்தர்களின் தலைவராக இருப்பவரும் தமிழ் மொழியை ஈசனிடமிருந்து பெற்று பூமிக்கு கொண்டு வந்தவரும் ஜோதிடத்தின் தந்தையும் சித்த மருத்துவத்தின் தந்தையும் மந்திரங்களின் தந்தையுமாகிய அகத்திய மகரிஷியின் அருளால் இந்த பதிவினை இன்று உங்களுக்கு வழங்குகிறோம். தொடர்ந்து 12 தேய்பிறை சிவராத்திரி இரவுகளில் அண்ணாமலை கிரிவலம் சென்றால் நமது கரும வினைகள் அனைத்தும் கரைந்து காணாமல் போய்விடும். அதெப்படி? இதுவரையிலும் நாம் எத்தனை ஆயிரம் முறை மனித பிறவி எடுத்திருப்போம் என்று நமக்கு தெரியாது. அத்தனை மனித பிறவியிலும் நாம் செய்த அத்தனை பாவங்களும் நம்மை விட்டு கரைந்து காணாமல் போய்விடும். அப்படி கரைந்து காணாமல் போவதால் அடுத்த 3 ஆண்டுகளில் நாம் எதிர்பார்க்கும் அளவுக்கு மகத்தான செல்வ வளம் நம்மை வந்து சேரும் என்பது நம்மில் பலருக்கும் தெரியாத சித்த ரகசியமாகும். பல இரவுகளில் செய்கின்ற பூஜையின் பலனை சிவராத்திரி பூஜை ஒன்றே கொடுத்துவிடும். ஏன்னா பல சதுர் யுகங்கள் முடிந்து பல கல்பங்கள் முடிந்து அதில் வரும் இரவுகள் அனைத்திலும் அன்னை பராசக்தி ஈசனை பூஜை செய்திருக்கிறாள். ஆகவே சிவராத்திரி என்பது பல கல்பகோடி இரவுகள் சேர்ந்து வந்த ராத்திரி. ஆல மரத்தடியில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி யோகத்தில் அமர்ந்திருப்பதற்கு காரணமே சிவராத்திரி மகிமையை எடுத்து சொல்வதற்காகத்தான். வியாழக்கிழமை அன்று திரையோதசி திதியும் சதுர்த்தசி திதியும் சேர்ந்து வந்தால், அதாவது ஒரே நாளில் பிரதோஷமும் மகா சிவராத்திரியும் சேர்ந்து வந்தால் அது யோக சிவராத்திரி ஆகும். அதாவது யோகியர் மறந்திடாத அபூர்வ சிவராத்திரி ஆகும். தை மாதத்தில் வரும் தேய்பிறை சிவராத்திரியே பட்ச சிவராத்திரி ஆகும். ஒரு தமிழ் வருடத்திற்கு 12 மாதங்கள், ஒரு மாதத்திற்கு 2 சிவராத்திரிகள், ஆக ஆண்டிற்கு 24 சிவராத்திரிகள். அது வளர்ப்பிறை சதுர்த்தசி, தேய்பிறை சதுர்த்தசி ஆகும். இது நித்திய சிவராத்திரி.
மாசி மாதத்தில் வரும் தேய்பிறை சதுர்த்தசி இரவு தான் மகா சிவராத்திரி. மாதந்தோறும் வரும் சிவராத்திரியை மாத சிவராத்திரின்னு சொல்கிறோம். சிவராத்திரிகள் இப்படி 5 விதமாக வகைப்படுத்தப்பட்டிருக்கு. ஈசனின் 5 முகத்தை நினைவூட்டும் விதமாகவும் பஞ்சபூத தத்துவங்களை விளக்கும் விதமாகவும் 5 வித சிவராத்திரிகள் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த சிவராத்திரி பூஜையால் கொடிய பாவங்கள்னு நம்ம நூல்களில் சொல்லப்படுற பெண்களுக்கு இழைத்த துரோகம் கொடுமைகள் நீங்கும். அதே போல் ஒரு பெண் தனது கணவருக்கு துரோகம் செஞ்சிருந்தாங்கன்னா தவற உணர்ந்து திருந்தி இந்த சிவராத்திரி பூஜையை செய்தா கணவருக்கு செய்த துரோகம் மறைஞ்சிரும்னு அகத்தியர் சொல்கிறாரு. ஒவ்வொரு மாதத்தில் வர்ற சிவராத்திரியை பற்றி பார்க்கலாம். சித்திரை மாதத்தில் வரும் 2 சிவராத்திரிகளிலும் ஒருத்தர் தனது ஆயுள் முழுவதும் பூஜை செய்து வந்தால் அங்கங்களின் குறைகள் நீங்கும், உடலின் குறைகள் நீக்கப்பட்டு ருத்ரகணங்கள் வந்து சிவலோகத்திற்கு அழைத்துச் செல்வார்கள். வைகாசி மாதத்தில் வரும் 2 சிவராத்திரிகளில் பூஜைகளை ஆயுள் முழுவதும் செய்தால் நாம் சாப்பிடுகிற மருந்து நம் உடலில் ஒட்டும். சாப்பிடுகின்ற மருந்து உடலில் ஒட்டினால்தான் நம் நோய் நீங்கி ஆரோக்கியம் பெறலாம். ஆனி மாதத்தில் வரும் 2 சிவராத்திரிகளில் பூஜைகளை ஆயுள் முழுக்க செய்தால் தேவதைகள் எல்லாம் நடனமாடி நம்மை வணங்கி தேவலோகத்திற்கு அழைத்துச் செல்வார்கள். ஆடி மாதத்தில் வரும் 2 சிவராத்திரிகளில் பூஜைகளை ஆயுள் முழுக்க செய்தால் அம்பிகையுடன் சேர்ந்து சிவராத்திரி பூஜை செய்த பலன் கிடைக்கும். ஆவணி மாதத்தில் வரும் 2 சிவராத்திரிகளில் பூஜைகளை செய்தால் பூணூல் அணிந்து வேதம் ஓதிய பலன் கிடைக்கும். மேல் உலகில் வேதம் ஓதியவருக்கு கொடுக்கின்ற மதிப்பை கொடுப்பார்கள். புரட்டாசி மாதத்தில் வரும் 2 சிவராத்திரிகளில் ஆயுள் முழுக்க பூஜை செய்தால் செல்வம் பெருகும். ஐப்பசி மாதத்தில் வரும் 2 சிவராத்திரிகளில் ஆயுள் முழுக்க பூஜை செய்தால் நாம் என்றுமே பசியால் வாடி தவித்து அலைய மாட்டோம். அதாவது வாழ்நாள் முழுவதும் உணவிற்காக என்றுமே கையேந்தி நிற்கும் நிலை வராது. அடுத்து கார்த்திகை மாதம். சிவபக்தன் என்று சொல்லிக் கொள்கிற ஒவ்வொருவரும் அவசியம் செய்ய வேண்டியது கார்த்திகை மாதத்தில் வரும் 2 சிவராத்திரிகளிலும் பூஜைகள் செய்ய வேண்டும். கார்த்திகை மாதத்து சிவராத்திரி பூஜையை பற்றி விவரிக்க 100 ஆண்டுகள் போதாதுன்னு அகத்தியர் சொல்றாரு. மார்கழி மாதத்தில் வரும் 2 சிவராத்திரிகளில் பூஜையை ஆயுள் முழுக்க செய்தால் பிறருக்காக தவறுகள் செய்ய மாட்டார்கள். ஒரு மனிதன் அதுவரை செய்த அனைத்து விதமான தவறுகளையும் அழிக்கின்ற சிவராத்திரி மார்கழியில் வரும் சிவராத்திரியாகும். தை மாதத்தில் வரும் 2 சிவராத்திரி பூஜைகளை ஆயுள் முழுக்க செய்தால் நெல் முதலான தானியங்கள் நன்கு விளையும், அள்ளி அள்ளி கொடுத்த தான பலன் கிடைக்கும். மாசி மாதத்தில் வரும் 2 சிவராத்திரிகளில் பூஜையை மனைவி செய்தால் பிற பெண்களை நாடும் கணவன் திருந்தி விடுவான். கணவன் செய்தால் பிற மாதரை நாடும் எண்ணத்தில் இருந்து நிச்சயம் மீண்டு வர முடியும். பங்குனி மாதத்தில் வரும் 2 சிவராத்திரிகளில் பூஜை செய்தால் சிவபெருமானின் பங்குனி உத்திர நடனத்தை காணும் அளப்பரிய பாக்கியம் கிடைக்கும்.
பங்குனி உத்திர நடனத்தை பார்ப்பதற்கு 3 கோடி முறை மனித பிறப்பு எடுத்து சிவ சிந்தையோடு வாழ்ந்தால்தான் கிடைக்கும். அதை ஒரே ஒரு பிறவி பங்குனி மாத சிவராத்திரி பூஜைகளை பின்பற்றுவதன் மூலமாக கிடைத்துவிடும். நமது பிறந்த நட்சத்திரமும் சிவராத்திரியும் சேர்ந்து வரும் நாளில் சிவராத்திரி பூஜை விரதம் இருந்தாலே போதும், கலியுகத்தில் மானுட பிறவி எடுத்தமைக்கான லட்சியத்தை அடைந்து விட்டதாக அர்த்தம். ஒருவேளை பிறந்த நட்சத்திரமும் சிவராத்திரியும் இணைந்து வராவிட்டாலும் கூட, பிறந்த கிழமையும் சிவராத்திரியும் இணைந்து வரும் நாளில் கூட சிவராத்திரி விரதம் இருந்து சிவபூஜை செய்வது மிகுந்த புண்ணியம் தரும். இப்போ நட்சத்திரமும் சிவராத்திரியும் சேர்ந்து வர்றதை பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரமும் சிவராத்திரியும் சேர்ந்து வர்ற நாளில் சிவராத்திரி பூஜை செய்தால் அற்புதமான வேலை கிடைக்கும். அதாவது உங்களுக்கு பிடித்தமான வேலை கிடைக்கும். பரணியும் சிவராத்திரியும் சேர்ந்து வர்ற நாளில் பூஜை செஞ்சாங்கன்னா பெற்ற தாய்க்கு உத்தமமாய் கர்மம் செய்த பலன்களை கொடுக்கும். கார்த்திகையும் சிவராத்திரியும் சேர்ந்து வர்ற நாளில் பூஜை செஞ்சா முருக கடவுளுடன் சேர்ந்து ஈசனை கண்ட பலனை கொடுக்கும். ரோஹிணியும் சிவராத்திரியும் வர்ற நாளில் பூஜை செஞ்சா திருமாலே நமக்கு வெண்சாமரம் வீசுவாராம். மிருக சீரிசமும் சிவராத்திரியும் சேர்ந்து வர்ற நாளில் பூஜை செஞ்சா பசுவிற்கு உணவிட்ட பலன் கிடைக்கும், கோபூஜை செஞ்ச பலன் கிடைக்கும். புனர்பூசமும் சிவராத்திரியும் வர்ற நாளில் பூஜை செஞ்சோம்னா மறுபிறவி, அதாவது புனர்ஜென்மம் எடுத்த பலன் கிடைக்குமா. பூசமும் சிவராத்திரியும் இருக்க நாளில் பூஜை செஞ்சாங்கன்னா ஈசன் அருகே இருக்கக்கூடிய அனுகிரகம் கிடைக்கும். ஆயில்யமும் சிவராத்திரியும் சேர்ந்து வர்ற நாளில் பூஜை செஞ்சா எவ்வளவு வேதனைகள் ஏற்பட்டாலும் அவை அனைத்தும் பொறுத்து கொண்டு ஈசனுக்கு திருப்பாத தொண்டு செய்யக்கூடிய மனநிலை கிடைக்கும். பூரமும் சிவராத்திரியும் வர்ற நாளில் பூஜை செஞ்சா நோய்கள் அணுகாது. உத்திரமும் சிவராத்திரியும் சேர்ந்து வர்ற நாளில் பூஜை செஞ்சா கஞ்சனா இருந்தாலும் சாந்த நிலை அடைவாங்களாம். சித்திரையும் சிவராத்திரியும் சேர்ந்து வர்ற நாளில் பூஜை செஞ்சா தெய்வ பிறவி கிட்டும். பூராடமும் சிவராத்திரியும் சேர்ந்து வர்ற நாளில் பூஜை செஞ்சா யாரோடும் தேவையில்லாமல் நட்பு வைத்து கொள்ள மாட்டார்கள். சதயமும் சிவராத்திரியும் வர்ற நாளில் பூஜை செஞ்சா அஷ்ட ஐஸ்வர்யங்களோட இருப்பாங்க. பூரட்டாதியும் சிவராத்திரியும் சேர்ந்து வர்ற நாளில் பூஜை செஞ்சா தேவர்களே வந்து வணங்குவாங்களாம். உத்திரட்டாதியும் சிவராத்திரியும் சேர்ந்து வர்ற நாளில் பூஜை செஞ்சாங்கன்னா கர்ப்பவாசத்தில் உழல மாட்டாங்களாம். ரேவதியும் சிவராத்திரியும் வர்ற நாளில் பூஜை செஞ்சா இனிமே பிறவியே எடுக்க மாட்டாங்களாம். 40 வருஷத்துக்கு முன்னாடி வாரம் ஒரு முறை குடும்பத்தோட குலதெய்வம் இருக்கும் இடத்துக்கு போய் சாமி கும்பிடுறது வழக்கமாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் 20 வருஷத்துக்கு முன்பு அதுவே மாதம் ஒரு நாள்னு குறைஞ்சிருச்சு. இப்போ வருஷத்துக்கு ஒரு முறை தான், அதுவும் மகா சிவராத்திரி அன்னைக்கு மட்டும்தான் குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியுது.
சிவராத்திரி இரவு முழுவதும் சிவாலயம் அல்லது குலதெய்வம் கோயிலில் பின்வரும் மந்திரங்களை ஜெபிக்கணும். சிவராத்திரிக்கு மறுநாள் பகல் முழுவதும் முழிச்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் சிவராத்திரி விரதம் இருந்த பலன் நமக்கு கிடைக்கும். எத்தனையோ சமயங்களில் பல்வேறு சொந்த வேலையாக பல நாள் இரவு முழிச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் சிவராத்திரியில் முழிக்கிறதில்ல. காரணம், சிவராத்திரியின் மகிமையை எடுத்து சொல்ல ஆளே இல்லாமல் போயிட்டாங்க. ராவணேஸ்வரன் சிவ பூஜையில் சொன்ன அபூர்வ அனைத்து வல்லமைகளையும் கொடுக்கக்கூடிய சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை பார்க்கலாம். அறிவோம் ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் ஸ்ரீயும் நம சிவய மசிவயன சிவய நம வய நமசி யநம சிவ ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை 1008 முறை சிவராத்திரி இரவில் சிவன் சந்நிதியில் சொன்னால் கேட்ட வரத்தை உடனே சிவபெருமான் அருள்வார் அப்படின்னு கரூர் மாந்திரீகம் அப்படின்ற நூலில் கரூர் சித்தர் சொல்லியிருக்காரு. கேட்ட பிரார்த்தனை நிறைவேறுங்கிறது கரூர் சித்தர் வாக்கு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.